Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
நேற்று இரவு ஒரு மோசமான இரவு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு Israel, iran ரெண்டு நாடுகளுமே கடுமையான சேதங்களை சந்திச்சிருக்கிறாங்க. இதை பதிவு செய்யக்கூடிய ஊடகங்கள் நேற்று இரவு அவ்வளவு மோசமா இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய தாக்குதல்கள் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்ப இன்னைக்கு காலையில டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை, ஈரானுடைய சுப்ரீம் லீடரா இருக்கக்கூடிய அயத்துல்லா அலி கமனி அவரை எப்படியாவது கொன்றே தீர்வோம் அப்படிங்கிற மாதிரி சூசகமா சில வாசகங்கள் சொல்றாரு. நாங்க குழி தோண்டிட்டோம், கம்பம் நட போறோம், கொடி நட்ட போறோம் அப்படிங்கிற மாதிரியான சில சூசகமான வார்த்தைகள் சொல்லி அயத்துல்லா அலி கமனியோட உயிருக்கு மிகப்பெரிய அளவுல குறி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளுமே இதுல பார்க்க முடியுது. கூடுதலா ஈரான்ல இருக்கக்கூடிய பல வகையான பேங்க் உட்பட ஈரான்ல இருக்கக்கூடிய முக்கியமான சர்வர் எல்லாத்துக்குமே Israel ஹேக்கிங் பண்றதுக்காக அவங்களுடைய திருட்டுத்தனமா ஹேக் பண்ணக்கூடிய பல வகையான சைபர் தாக்குதல்களுமே நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட செய்திகளை இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல பார்த்தோம்னா நேற்று நைட்டு நடந்திருக்கக்கூடிய தாக்குதல். ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் நேற்றே சொன்னாரு, தெஹ்ரானை வந்து ஒட்டுமொத்தமா காலி பண்ணிட்டு போயிருங்க, தெஹ்ரான் மிகப்பெரிய அழிவை சந்திக்க போகுது, அயத்துல்லா அலி கமனி எங்க இருக்காருன்னு எங்களுக்கு தெரியும், ஆனா அவரை நாங்க சீக்கிரமே அவரை நாங்க கொல்றேன்னு நினைச்சா கொன்றுடலாம், ஆனா அதெல்லாம் நாங்க விரும்பல, ஆனா அவர் கொல்றேன்னா எங்களால முடியும் அப்படின்னு சொல்லி இந்த தெஹ்ரானை நோக்கியும் அயத்துல்லா அலி கமனி நோக்கியும் ட்ரம்ப் பதிவு செய்யக்கூடிய இந்த வார்த்தைகளை பார்க்கும்போது இவங்க தெஹ்ரானை நோக்கி ஏதோ ஒரு பெரிய ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, iran அழிக்கிறதுக்காக ஏதோ ஒரு பெரிய திட்டம் போடுறாங்கன்னு சொல்லி நேற்று மாலையில இருந்து இந்த செய்தி பெரிய அளவுல ஒரு பரபரப்பா இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி நைட்டு ஒரு 11 மணி 12 மணி இருக்கும் அந்த டைம்ல ஈரான்ல நடத்தப்பட்ட தாக்குதல் மிக மோசமான ஒரு தாக்குதல்னு சொல்லணும். தெஹ்ரான்ல இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளில் இந்த தாக்குதல் நடத்துறாங்க. அங்கிருந்து வரக்கூடிய வீடியோ காட்சிகளை பார்க்கும்போது அவ்வளவு மோசமான ஒரு காட்சிகளா இருக்கு. அந்த அளவுக்கு வெடிச்சு சதறது. இது எல்லாமே குடியிருப்பு பகுதிகளை மட்டுமே தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அங்க ஒரு வீடியோ, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் தான் எடுக்கிறாங்க. அவங்க வீட்டுல இருக்கிறாங்க, குழந்தை குட்டிங்களோட இருக்கிறாங்க. அந்த வெடிகுண்டு தாக்குதலை காட்டுறாங்க. அப்படியே கேமரா ட்ராக் பண்ணி போய் ஜன்னல் வழியா காட்டுறாங்க. அங்கேயுமே எல்லா பகுதிகளுமே தெஹ்ரான்ல மிக மோசமான தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெஹ்ரானுடைய பகுதியில நடந்திருக்கு அப்படிங்கறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இஸ்பஹானுடைய பகுதி, ஈரானுடைய இஸ்பஹானுடைய பகுதி. இந்த இஸ்பஹான் அப்படிங்கிறது ஈரானுடைய ஒரு கலாச்சாரம் சார்ந்த ஒரு நகரம், அவங்களுடைய முக்கியமான கலாச்சாரம் சார்ந்த ஒரு நகரம். அவங்களுடைய ராணுவம், விஞ்ஞானம் சம்பந்தமான, அணு சம்பந்தமான, எல்லா அணு விஞ்ஞானம் சம்பந்தமான முக்கியமான நகரமா இருக்கிறது இஸ்பஹான். இந்த இஸ்பஹான்லயுமே பெரிய அளவுல நேற்று தாக்குதல் நடத்தப்பட்டது. அது அந்த வீடியோ நம்ம ஆரம்பத்துல நமக்கு அந்த வீடியோ வந்தது. அந்த இஸ்பஹான்ல நடந்த தாக்குதல்ன்றது ஏதோ திறந்த வெளியில பெரிய அளவுல ஒரு தாக்குதல் நடந்துருச்சு, பெரிய அளவுல தீப்பிழம்போட அந்த குண்டுகள் வெடிச்சு சதறக்கூடிய காட்சிகள் பார்த்தோம். அதுக்கப்புறமா தான் அந்த வீடியோ நல்லா நம்ம ஜூம் பண்ணி பார்க்கும்போது அங்க சில கட்டமைப்புகள் இருக்கு. அப்ப இதை பார்க்கும்போது தான் இது ஈரானுடைய ராணுவ கட்டமைப்போ அல்லது அவங்களுடைய அணு விஞ்ஞானம் சம்பந்தமான ஏதோ ஒரு கட்டமைப்பு, அதனாலதான் டார்கெட் பண்ணி இஸ்பஹானுடைய பகுதியில் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ காட்சிகளையுமே பார்க்க முடியுது. அதே மாதிரி ஈரானுடைய கராஜுடைய பகுதி, இதுவுமே பொதுமக்கள் கணிசமா வாழக்கூடிய ஒரு பகுதி, அங்கேயுமே ஒரு மோசமான தாக்குதல் நடத்திருக்கிறாங்க.
பெரிய அளவுல அப்படி பெரிய அளவுல கரும்புகைகளோட வெடிச்சு சதறக்கூடிய காட்சிகள், ஈரான்ல நடத்தக்கூடிய தாக்குதல் எல்லாமே பெரிய அளவுல அந்த பாதிப்புகள் இருக்கிறதையுமே பார்க்க முடியுது. இது எல்லாமே பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதிகள். அதனாலதான் இன்னைக்கு ஈரான்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள், குழந்தைகள், பெண்களோட இருக்கவங்களாம் பாதுகாப்பான இடத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு iran மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. இப்போ நேற்று நைட்டு 11 மணிக்கு ஈரான்ல இப்ப ஏற்பட்ட தாக்குதல் நடந்த பிறகு உலகத்துடைய பார்வை iran மேலதான் இருந்தது. இப்ப iran என்ன மாதிரியான பதிலடி கொடுப்பாங்க? ஒருவேளை iran பயந்துருவாங்களா இல்ல திரும்ப தாக்குவாங்களா? ஏன்னா Israel உடைய பாதுகாப்பு அமைச்சர் என்ன சொன்னார்னா, தெஹ்ரானை நாங்க எரிச்சிரும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. அதுக்கடுத்து சதாம் ஹுசேனுக்கு என்ன கதி ஏற்பட்டதோ அந்த கதி தான் கமேனிக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி இது மாதிரியான மோசமான வார்த்தைகள் பயன்படுத்தினாங்க. தெஹ்ரானை நோக்கி பெரிய அளவுல தாக்குதல் நடத்தப்பட்டது. அப்ப iran இப்ப பதிலடி என்ன கொடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, iran இப்பதான் அவங்களுடைய ஃபத்தா, அவங்களுடைய ஹைப்பர்சோனிக் மிஷன் மூலியமா மிகப்பெரிய அளவுல ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. நேற்று iran கரெக்டா நைட் ஒரு 12 மணி இருக்கும் iran நடத்தின அந்த தாக்குதல்ங்கிறது இதுவரைக்கும் iran ஆடின ஆட்டத்திலே மிக மோசமான ஒரு ஆட்டம், மிக உக்கிரமா அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. வரிசையா அவங்களுடைய மிசைல்ஸ் வரிசையா போயிட்டு இருக்குது. அவங்களுடைய ட்ரோன்கள் ஒரு பக்கம், அவங்களுடைய மிசைல்ஸ் ஒரு பக்கம். கூடுதலா நேற்று நைட்டு தான் அவங்க ஹைப்பர்சோனிக்கை பயன்படுத்திறாங்க. அவங்களுடைய ஃபத்தா ஹைப்பர்சோனிக்கை பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய அளவு தாக்குதல். ஏன்னா இந்த ஃபத்தா ஹைப்பர்சோனிக்ங்கிறது அவங்க Israel உடைய அயன்டோமாலையுமே இதை ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அது சுழற்சி முறையில போய் மிகப்பெரிய அளவுல கரெக்டா போய் டார்கெட்டை போய் ரீச் பண்ணும். அதனால Israel ல பெரிய அளவுல பாதிப்புல சந்திச்சுட்டு இருந்தாங்க. டெல் அவிவ் தான் இந்த குண்டு மழை மாதிரி அந்த இடத்துல போயிட்டு இருந்ததுல டெல் அவிவ் நேற்று நைட்டு மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை சந்திச்சிருக்குது. டெல் அவிவ்ல அந்த மிசைல் விழுந்த இடம் எங்கெல்லாம் விழுந்தப்பட்டதோ அந்த இடம்லாம் அப்படி தீப்பிழம்புகளா தீ பத்திக்கிட்டு எரியக்கூடிய ஒரு காட்சிகள், அந்த தீயணைப்பு படையினர் பெரிய அளவுல அணைக்கக்கூடிய காட்சிகள். ஒரு காடு மாதிரி இருக்குது ஒரு இடம், அந்த இடத்துல தீ விழுந்து, அதாவது ஒரு ஹைவே ரோடு அந்த இடத்துல விழுந்திருக்குது. அந்த இடத்துல தீயணைப்பு படையினர் கிட்டே போக முடியல, ரொம்ப தூரம் தள்ளி நின்றுட்டு அந்த தீயை அணைக்கக்கூடிய அளவுக்கு அங்க ஒரு பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு கார் இருக்கக்கூடிய பகுதி, ஒரு காரோடைய கேரேஜா இல்ல கார் பார்க்கிங் அப்படிங்கறது தெரியல, அந்த இடத்துலயுமே ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டு அந்த இடமே பெரிய அளவுல தீ பத்திக்கிட்டு எரியுது. ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு தீ பத்திக்கிட்டு எரியுது. அந்த இடத்துலயுமே Israel இருக்கக்கூடிய மீட்பு படையினர் அந்த தீயை அணைக்கக்கூடிய காட்சிகளை நம்ம அந்த இடத்துல இருந்து பார்த்தோம். இது இல்லாம Israel ல இருக்கக்கூடிய முக்கியமான ராணுவ தளங்கள், Israel ல இருக்கக்கூடிய அவங்களுடைய உளவு பிரிவை சார்ந்த பல தளங்கள், அந்த இடத்துலயுமே பெரிய அளவுல தாக்குதல். ஏன்னா நேத்து மாலை மொசாதுடைய கட்டடத்து மேலேயே ஒரு தாக்குதல் நடந்தது அப்படிங்கிற செய்தியை பார்த்தோம். இன்னைக்கு மொசாது மாதிரி அவங்களுடைய பல பல உளவு பிரிவுகள் இருக்கு இல்லையா, அந்த இடங்களை டார்கெட் பண்ணி அவங்களுடைய ஆயுத கிடங்குகள் எங்கெல்லாம் இருக்குமோ, ஹெர்சியாவுடைய ஆயுத கிடங்கு உட்பட பல இடங்கள்ல நேற்று இரவு முழுக்க iran தொடர்ந்து இந்த தாக்குதல் நடத்தினாங்க. Israel முழுக்கவே நேற்று இரவு முழுக்க சைரன் சத்தம், எங்கேயுமே கேப் இல்லாத அளவுக்கு. அவங்க அந்த ரெட் மார்க் காட்டுவாங்கல்ல, Israel ல எல்லா இடங்கள்லயுமே அந்த ரெட் மார்க் காணப்பட்டது. எல்லா இடங்கள்லயுமே இரவு முழுக்க சைரன் சத்தங்கள் கேட்கப்பட்டது. இது ஒரு பக்கம்னு பார்த்தோம்னா, Israel ல இன்னொரு ஒரு பாதிப்பு, அதாவது iran தரப்புல இருந்து வரக்கூடிய பாதிப்பு ஒரு பக்கம்னு பார்த்தோம்னா, Israel உடைய பாதிப்பு தனக்குத்தானே விழும்புற காட்சிகளையுமே நேற்று நைட்டு பார்க்க முடிஞ்சது. Israel வந்து ஈரானை நோக்கி ஏவுகணைகளை வீசுறாங்க.
அந்த ஏவுகணையில் ஃபெயிலியர் ஆகி திரும்ப அவங்களுக்குள்ளே திரும்ப டெல்லவிக்குள்ளே உள்ள போயிருது. அந்த மாதிரியான பாதிப்புகள், அதாவது தாம் பக்கமே தானே கோலை போட்டுக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு பெரிய அளவுலையுமே பாதிப்புகளை சந்திச்சு. அப்ப இருபக்க பாதிப்பு அப்படிங்கிற அளவுக்கு நேற்று இரவு முழுக்கவே Israel ல பெரிய அளவுல பாதிப்புகளை சந்திச்சு பெரிய தீப்பிழம்புகளா எரியக்கூடிய காட்சிகள் நேற்று நைட் Israel ல நடந்தது. சரி, இந்த நேரத்துல தான் டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து ஈரானை எச்சரிக்கக்கூடிய வேலைகளை ஈடுபட்டு இருக்கிறாரு. ஏன்னா G7 மாநாட்டுல இந்த போரை எப்படியாவது நிறுத்தணும், போரை வந்து சண்டைகள் மூலியமா கூட கையாளுறது சரி வராது, ராஜதந்திர உறவு மூலியமா அதை நிறுத்தணும். ஏன்னா அப்பதான் பல நாடுகளோட பொருளாதாரம் சார்ந்த விஷயமா இருக்குது, அதனால இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி எல்லா நாடுகளும் முடிவு செஞ்சாங்க. டொனால்டு ட்ரம்புக்கு இதை கடைசி வரைக்கும் திருப்தி ஏற்படலை. ஏன்னா அமெரிக்கா அப்படிங்கிறது போர் மூலியமா மட்டுமே வணிகம் செய்யக்கூடிய ஒரு நாடு. இப்போ நம்ம பார்த்தோம்னா சைனா அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகள் சைனா, ரஷ்யா, வடகொரியா, iran இதெல்லாமே சைனாவுக்கு எதிராக இவங்களாம் வல்லரசுகளா இருந்துட்டு இருக்காங்க. இவங்களை வீழ்த்தினா மட்டுமே நான் வல்லரசா இருக்க முடியும் அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய ஒரு எண்ணம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சைனாவுக்கு எதிராக அமெரிக்கா என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, சைனாவுக்கு எதிராக தொடர்ந்து அவதூறுகள் பரப்பப்படும். சைனாவுல வந்து எந்த ஒரு சோசியல் மீடியா ஃபெசிலிட்டி கிடையாது, அங்க எந்த ஒரு அடிப்படை வசதிகள் கிடையாது, சைனாவில தயாரிக்கக்கூடிய ப்ராஜெக்ட் எல்லாமே எல்லா ப்ராடக்ட்டுமே ரொம்ப மலிவானது, ரொம்ப கேவலமானது அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறுகள். இந்த அவதூறுக்காக அமெரிக்கா மில்லியன் கணக்கான டாலர்கள் செலவு பண்ணிட்டு இருக்காங்க சைனாவுக்கு எதிராக இப்படி அவதூறு பிரச்சாரம். அதே மாதிரி இப்ப நம்ம வடகொரியாவோட அரசியல் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, வடகொரியாவுக்கு எதிராக தென்கொரியாவை தூண்டி விட்டுட்டு தென்கொரியாவில ஒரு பொம்மை ஆட்சி நடக்குது. இந்த தென்கொரியாவை தூண்டி விட்டு வடகொரியாவுக்கு தென்கொரியாவுக்கு ஒரு தாக்குதல் நடத்தி வடகொரியாவை எப்படியா நிலக்கொரியா வச்சிடணும் அப்படின்னு அங்க ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ரஷ்யா, ரஷ்யாவுக்கு எதிராக பக்கத்துல இருக்கக்கூடிய உக்ரைனை தூண்டி விட்டுட்டு உக்ரைன்லயே ஒரு பொம்மை ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த உக்ரைனை வச்சு ரஷ்யா மேல தாக்குதல் நடத்தி ரஷ்யாவுடைய பொருளாதாரத்தை சிதைக்கணும். அதே மாதிரிதான் இங்க இவங்களுடைய பொம்மை ஆட்சி இருக்கக்கூடிய நெத்தன்யா மூலியமா சுத்தி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் மேல எல்லாத்துலயுமே தாக்குதல் நடத்தி அவங்களுக்கு சிம்ம சொப்பமா இருக்கக்கூடிய iran வரைக்கும் இப்ப கடைசியா போய் ஈரானே அந்த போர் சூழலே விட்டுறணும், இவங்க எல்லாம் போர் செஞ்சு அடிச்சுக்கிட்டு போர்லயே வாழணும், இதுக்கு மத்தியில நான் மட்டும் செல்வ சொல்லி போட திகழணும், அதுதான் நான் வல்லரசு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நாடு தான் அமெரிக்கா. அதனாலதான் இப்பேற்பட்ட ஒரு காரியங்கள் ஈடுபட்டு இப்ப ஈரானை நோக்கி பகிரங்க டார்கெட் வச்சிருக்காங்க. நாங்க கமேனியோட உயிருக்கு டார்கெட் வச்சிருக்கிறோம், கமேனி எங்க இருக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியும், எந்த பதுங்கு குழியில இருக்கிறாருன்னு தெரியும், நாங்க நினைச்சா அவரை கொல்லவும் முடியும், ஆனா அது நாங்க இப்ப கொல்லணும்னு அவசியம் இல்ல இப்போதைக்கு. அது அடுத்த வார்த்தை சொல்றாரு, இப்போதைக்கு நான் கொல்லணும்னு நாங்க முடிவு பண்ணல, ஆனா நாங்க நினைச்சா அதுவும் முடியும் சொல்லி ஒரு பயம் காட்டக்கூடிய வேலைகளை ஈடுபடுறாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, ஈரானுடைய வான்வழி பாதுகாப்பு எல்லாமே எங்க கண்ட்ரோல்ல வந்துருச்சு அப்படின்னு ஒரு கதையை சொன்னாங்க. ஆனா நேற்று நைட் என்ன நடந்துச்சுன்னா, ஈரானுடைய வான்வழி பாதுகாப்பு ஈரானுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. Israel ஓட ட்ரோன்கள் வரிசையா வந்துட்டு இருக்குது. ஈரான்ல இருந்து அது எல்லாமே துல்லியமா இடைமறிச்சாங்க. எல்லாத்தையுமே துல்லியமா இடைமறிக்கக்கூடிய காட்சிகள். ஆக மொத்தம் ஈரானுடைய வான்வழி பாதுகாப்பு ஈரானுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்குன்றதை பார்க்க முடிஞ்சது. இதெல்லாம் அடிச்சு முடிச்சுட்டு தான் iran சொன்னாங்க, இப்ப Israel உடைய வான்வழி பாதுகாப்பு ஏன் கண்ட்ரோல்ல வந்துச்சு, அந்த அளவுக்கு நேற்று நைட் Israel ஐ ஃபுல்லா நான் காலி பண்ணிட்டேன்னு சொல்லி இப்போ IRGC சார்பில் இருந்து ஒரு மறுப்புமே கொடுத்திருக்காங்க. அப்ப தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் இப்படி மிரட்டல் கொடுக்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கு காலையில டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னும் போது, நான் வெள்ளை மாளிகையில ஒரு கொடி நட போறேன், வெள்ளை மாளிகையில கம்பம் நட போறேன், அந்த கம்பத்துக்காக நான் குழி தோண்ட ஆரம்பிச்சிட்டேன். காலையில 7:30 மணிக்கு நாங்க கம்பத்துக்காக குழி தோண்டுவோம். மதியம் 11 மணிக்கு அந்த இடத்துல வந்து நான் கம்பம் நட போறேன், அதுல கொடியை பறக்க விட போறேன். இந்த கம்பம் இந்த கொடி அப்படிங்கிறது அதுல விலை மதிப்புள்ள கயிறுகள் சுற்றப்பட்டிருக்கும், அது ரொம்ப விலை மதிப்பானது, இது காலகாலத்துக்கு இந்த கலாச்சாரம் பேசும் அப்படிங்கிற மாதிரி சில சூசகமான வார்த்தைகளை சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் இந்த வார்த்தைகளை பதிவு செய்றாரு. அது என்னன்னா, குழி தோண்ட போறேன், அதுல வந்து நான் கம்பத்தை பறக்க விட போறேன், அதுல கயிறெல்லாம் இருக்கும், அதாவது இதெல்லாம் பாரம்பரியமானது, பழையது அப்படிங்கிறாரு. அதாவது அயத்துல்லா அலி கமேனிக்கு நாங்க டார்கெட் வச்சுட்டோம், வயசான மனுஷன், ரொம்ப பாரம்பரியமான மனுஷன், இவரை குழி தோண்டி புதைக்கிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சில சூசகமான வார்த்தைகளை தான் டொனால்ட் ட்ரம்ப் இந்த இடத்துல பதிவு செய்யறாரு. அப்ப இந்த ஈரானை எப்படியாவது முடிச்சு கட்டணும்ன்ற ஒரே குறிக்கோளோட செயல்பட்டு இருக்காங்க. ஆனா iran நீ என்னதான் மிரட்டல் வித்த காட்டினாலும் சரி, நீ எப்பேற்பட்ட தாக்குதல் நடத்தினாலும் சரி, நான் திருப்பி அடிக்கதான் செய்வேன்னு சொல்லி ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் Israel உக்கும் iran ஒரு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதனாலதான் IRGC நேற்று நைட்டு அவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தி Israel உடைய வான்வழி பாதுகாப்பு ஏன் கண்ட்ரோல்ல வந்துருச்சு அப்படிங்கிற அறிவிப்பை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த விஷயங்கள் பெரிய அளவுல பதட்டமா போயிருக்கு. அப்ப அமெரிக்காவுடைய அந்த வணிக நோக்கம், அமெரிக்காவுடைய அந்த வல்லரசு வெறி அப்படிங்கறதால இங்க பல நாடுகளோட நிம்மதிகள் குலைக்கப்படுகிறது அப்படிங்கறத மட்டுமே இதனால தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. ஒரு முக்கியமான அறிவிப்பு, நம்ம பேட்டை டிவியோட வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, முதல் கமெண்ட்ல அதோட லிங்க் இருக்கு. அதுல இணைஞ்சிட்டீங்கன்னா தினசரி நடக்கக்கூடிய அன்றாட செய்திகள் எல்லாமே அந்த வாட்ஸ்அப் சேனல்ல உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி நம்ம பேட்டை டிவியோடைய தொடர்ந்து நம்ம பதிவிடக்கூடிய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே அந்த வாட்ஸ்அப் சேனல்ல வந்துடும். நிறைய சப்ஸ்கிரைபர் சொன்னீங்க, எங்களுக்கு சரியா நோட்டிபிகேஷன் வர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னீங்க. உங்க எல்லாருக்குமே அந்த வீடியோட லிங்க் அந்த குரூப்லேயே வந்துடும். நாட்டில் நடக்கக்கூடிய அன்றாட செய்திகள், பிரேக்கிங் நியூஸ் எல்லாமே அந்த வாட்ஸ்அப் சேனல்ல வந்துடும். நம்ம இதுக்கு முன்னாடி பேட்டை டிவியோட வாட்ஸ்அப் குரூப்னு வச்சிருந்தோம். அதுல 1000 பேர் மட்டும் தான் லிமிட் இருக்கிறதால பல ஆயிரம் மக்களோட ரெக்வஸ்ட் வருது. அதனால 1 குரூப் 1 குரூப் 2 திறக்கிறத விட்டுட்டு வாட்ஸ்அப் சேனல் நம்ம கிரியேட் பண்ணிட்டோம்னா அது எல்லாருக்குமே பாதுகாப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறதால இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். முதல் கமெண்ட்ல நம்ம சேனலோட வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் இருக்கு, அதுல இணைஞ்சு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். இது மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.